அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக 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 அற்புதமான அட்டகாசமான ஒரு பதிவு. நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ, அப்பெல்லாம் நம்முடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஆணித்தரமாக நாம் சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/12/2025 திதின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி தான். அதை பற்றி நேற்றே நம்ம சேனலில் ஒரு பதிவு கொடுத்துருக்குறோம். அதை தவிர்த்து இன்றைய தினம் மிக அற்புதமான மேனிஃபெஸ்டேஷன் டே, அதாவது மிராக்கிள் டே, பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு தேதி வந்து 24, கூட்டுத்தொகை 6, மாதம் வந்து 12வது மாதம், அதோட கூட்டுத்தொகை 3, வருடம் வந்து 2025, அதோட கூட்டுத்தொகை 9. ஆக 6 3 9 அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இந்த நாள் நமக்கு அமைந்திருக்கிறது. ஆக்சுவலாக பார்த்தோம்னா நேற்றே நான் இந்த பதிவை உங்ககிட்ட கொடுத்துருக்கணும். பட் ஆனால் நான் நேற்று லேட் நைட்டு தான் இந்த பதிவை ரெடி பண்ணேன். அப்படி நேற்றே நான் உங்ககிட்ட கொடுத்துருந்தேன்னா இன்னைக்கு காலையில் சரியாக 6:39 மணிக்கு இந்த ஒரு விஷயத்தை, ஒரு மேனிஃபெஸ்டேஷனை நம்ம செஞ்சுருக்கலாம். அதாவது ஒரே நாளில் 2 வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கும். பட் வந்து இன்னைக்கு காலையில் யாராலையும் செஞ்சுருக்க முடியாது. இன்று மாலை வரக்கூடிய 6:39 மணியை யாருமே தவற விட்டுடாதீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் எதுவுமே வந்து நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது, தீட்டு காலங்களில் சொல்லக்கூடாது அப்படின்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோ விதிகளோ இதற்கு கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு 6:39 மணிக்கு இப்போவே நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுடுங்க உங்களுடைய மொபைல்லையோ, அல்லது வீட்டில் இருக்கிறவங்கன்னா நீங்களுமே வந்து ஒரு 6:30 மணிக்கு ஒரு அலாரம், ஒரு ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுடுங்க. ஜஸ்ட்டு 6:39 மணிக்கு ஒரே ஒரு வரியை 9 முறை நாம் சொல்ல போகிறோம். இன்னைக்கு என்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 6 9, அதாவது மூன்றோட அந்த மல்டிப்ளிகேஷன் பண்ணால் வரக்கூடிய நம்பர்ஸு 3 6 9 12 15, இது எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் 3. அது மட்டும் இல்லாமல் இது டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடில் வரக்கூடிய எண்களை கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கிறாங்க. 369 தான் டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடு. இங்கே வந்து 639 அப்படிங்கிறது வருது. ஆனால் அந்த எண்களுக்குரிய தனித்துவம், அதனுடைய குணங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான். 6 3 9 அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரபஞ்ச ஈர்ப்பு எண். இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு அர்த்தமும் இருக்குது. அதாவது பழசை வந்து விட்டுடுங்க. பழசை விட்டுட்டு அந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துடுங்க. முன்னோக்கி போயிட்டே இருங்க. பழசுலேயே அதையே நினச்சிக்கிட்டு எனக்கு அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அவங்க எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, நான் ஏமாந்துட்டேன், இப்போ நான் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்ட்டு அந்த பழைய கதையையே திரும்ப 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 பேசிகிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு கனவு மாதிரி. எவ்வளோ கஷ்டம், ஆறாத காயமாக இருக்குது அப்படின்னா கூட அதில் இருந்து வெளியில் வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏன்னா இந்த வருஷம் முடிய போகுது. இந்த வருஷத்தோட கடைசி பிரபஞ்ச வசிய நாள் இது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னமும் நம்ம அந்த பழசியே நினச்சிட்டு இருக்காம அதுலேருந்து வெளியில் வந்து அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்கள். ஏன்னா புது வருஷம் பிறக்க போகிறது. புது வருஷத்தில் புது மனிதராக, புது சிந்தனையோடு, புது வாழ்க்கையை பற்றிய ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு உங்களுடைய புதிய ஆண்டை வரவேற்க தயாராக இருங்கள் அப்படின்னு தான் இது நமக்கு சொல்லுது. அதாவது don't regret. இந்த எண்களை நீங்கள் எங்கே பார்த்தாலும் இல்லை அடிக்கடி உங்கள் கண்களில் பட்டாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு நோ மோர் ரிக்ரெட்ஸ் அப்படின்னு தாங்க இது சொல்ல வருது. ஸோ எந்த வகையிலையும் எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் வருத்தப்படாதீங்க. இனிமேல் நடப்பது அப்படிங்கிறது நல்லதாகவே நடக்கும். அதற்கு அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஏஞ்சல்கள் உங்களுக்கு வழிகாட்டும், உங்களை வழி நடத்தும் அப்படின்னு தான் இந்த எண்கள் வந்து நமக்கு உணர்த்துது. ஸோ அதனால் நீங்கள் வந்து இன்று மாலை சரியாக 6:39 மணிக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரியை உச்சரிக்கலாம். என்ன வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I attract abundance, I attract abundance. அபண்டன்ஸ்னால் என்னென்னா மிகுதி, எல்லாமே வந்து ஒரு மிகுதியாக நிறைய அளவுக்கு மீறி நிறைய இருக்கிறது தான் நம்ம அபண்டன்ஸ் அப்படின்னு சொல்வோம். ஸோ நான் செல்வ மிகுதியை ஈர்க்கிறேன், நான் மிகுதியை ஈர்க்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டான லாங்குவேஜ் எதுவோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் இதை 9 முறை சொன்னால் போதும். எந்த டைரக்ஷனில் உட்காந்து சொல்லணும், சேரில் உட்காரணுமா, இல்லை தரை விரிப்பு போட்டு உட்காரணுமா, விளக்கேற்றணுமா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் எடுத்துக்கோங்க. 6:39 மணிக்கு நீங்கள் வந்து இதை வந்து உச்சரிங்க. 9 முறை உச்சரித்தால் போதும். ஏன் 9 முறை அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த 6 3 9 அப்படிங்கிறத நீங்கள் கூட்டினீங்கன்னா 18 அப்படிங்கிற நம்பர் வரும். அந்த 18 கூட்டினீங்கன்னா 9 அப்படிங்கிற ஒரு எண் வரும். ஸோ 9 முறை ஐ அட்ராக்ட் அபண்டன்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எதுனாலும் உங்களுக்கு இப்போ ஆரோக்கியமா, இல்லை பணமா, இல்லை நல்ல நல்ல உறவுகளா, இல்லை வேலை சம்பந்தமான வாய்ப்புகளா, எதுனாலும் அதில் வந்து ஒரு அபண்டன்ஸ் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. நான் செல்வ மிகுதியை ஈர்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ இதை நான் எழுதலாமா, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், எனக்கிட்ட மேனிஃபெஸ்டேஷன் நோட் இருக்குது, நான் இதை எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை எழுதலாம். சரிங்களா? ஸோ நம்ம 369 வந்து டெஸ்லா மேனிஃபெஸ்டேஷன் கோடு எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் 2-3 பதிவுகளாக நான் வந்து ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பே அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து Thamizharasi Balamurugan 369 manifestation அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு அது வந்துடும். தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்யறது, இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்யறதுன்னு. ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 369 மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை சார்ந்த ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நேரம் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா குரூப்ஸ்லேயும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ தான் இதை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஈவினிங்கு 6:39க்குள்ளார இது மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸுக்கு வந்து ரீச் ஆகணும். ஸோ that அப்போ தான் அவங்களால அதை பண்ண முடியும். ஸோ எல்லாருமே எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.